நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹுவின் பேரருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்று பக்கங்களை பேச வேண்டும், கேட்க வேண்டும் என்கிற நீண்ட நாள் பேரவாவை நிறைவேற்றும் வண்ணம் ஒரு தொடராய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் முக்கியமான நாட்களை எடுத்து நாம் இந்த தொடர் வழியாக பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தன்னுடைய வான்மறை திருக்குர்ஆனில் நபிமார்களின் வரலாறுகளை பேசுகிற இடத்தில் அறிவுடையோருக்கு இதிலே படிப்பினைகள் உண்டு என்று சொல்லுகிறான். லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். எல்லா நபிமார்களின் வாழ்விலும் அவர்களின் வரலாற்றை பேசுவதிலும் படிப்பினை உண்டென்றால் நபிமார்களுக்கெல்லாம் தலைவராய் இமாமுல் அம்பியாவாக இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு வாசித்தலும் பேசுவதும் கேட்பதும் இது எல்லாமே மிகவும் பாக்கியத்திற்குரிய ஒரு செயல். எல்லா நபிமார்களின் வரலாறுகளையும் கூட நாம் படிக்கிறோம், கேள்விப்படுகிறோம் என்றால் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டியது பெருமானாருடைய வரலாறு. எந்த ஒரு சமுதாயமும் அவர் சொந்த தலைவரின் வரலாற்றை தெரியவில்லை என்றால் சாபமாகிவிடும். அந்த அடிப்படையில் இந்த உம்மத்தினுடைய வழிகாட்டியாய், முன்னோடியாய், வாழ்வின் எல்லா நகர்வுகளிலும் நாம் முன்மாதிரியாய் கொண்டிருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வரலாறு பேச வேண்டியதும் அவசியம், கேட்க வேண்டியதும் அவசியம். முழு வரலாற்றை பிறப்பில இருந்து இறப்பு வரை பேசுவது என்பது வருஷ கணக்கிலே நீண்டு விடுகிற தொடராக அமையும். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றில் பிறந்த நாள், சிறுபிராய நாட்கள், பால்குடி நாட்கள், வணிக நாட்கள், திருமண நாட்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி வந்த நாட்கள், நுபுவத்தின் நாட்கள், அழைப்பு பிரச்சார நாட்கள், ஹிஜ்ரத்தினுடைய நாட்கள், மேராஜினுடைய நாட்கள், கவலையான நாட்கள், மகிழ்ச்சியான நாட்கள், மதீனாவினுடைய நாட்கள், பத்ருடைய நாட்கள், உஹதுடைய நாட்கள், ஹுனைனுடைய நாட்கள், ஹந்தக்குடைய நாட்கள், இப்படியே நீண்டு செல்லும் இந்த தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜினுடைய நாட்கள், மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாட்கள், இப்படியே சென்று ரசூலுல்லாஹுவின் நோய்வாய் படுக்கையில இருந்த அந்த நாட்களும் கடைசியாய் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் நம்மை விட்டு மறைந்த நாள் வரைக்குமாய் சுமார் 30 தொடர்களில் பெருமானாருடைய வரலாற்றை பேசிவிட முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையில், முழுமையாய் பேச முடியாது, பெருமானார் என்கிற அந்த வரலாற்று கடலின் ஒரு துளிதான் நாம் பேசப்போவது. அந்த அடிப்படையில் இந்த வரலாற்றை நாம் தொடங்க வேண்டும். அன்பானவர்களே, எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றுக்கும் மற்ற வரலாற்றுக்கும் இடையிலே ஒரு பெரிய வித்தியாசமும் வேறுபாடும் உண்டு. நீங்கள் உலகத்தின் எந்த தலைவரின் வரலாற்றை படித்தாலும் ஒரு சுவாரஸ்யத்திற்காக படிப்பீர்கள். என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளலாம் என்று நாலேஜுக்காக, இன்ஃபர்மேஷனுக்காக படிப்பீர்கள். ரசூலுல்லாஹுவின் வரலாறு அவ்வாறு படிக்கப்படுவதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றை பேசுபவர்கள், கேட்பவர்கள், படிப்பவர்கள் யாராக இருந்தாலும் பின்பற்றி நடக்க வேண்டும். அவர்களின் ஒவ்வொரு அசைவை போல் இந்த உம்மா அவர்களின் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹுவினுடைய வரலாற்றை கேட்கிறார்கள். ஏன் வரலாறு தெரிய வேண்டும்? பெருமானார் வரலாறு எப்படிப்பட்ட வரலாறு, அதில் என்னவெல்லாம் பதிவாக இருக்கிறது என்கிற ஒரு முன்னுரை தான் நாளையிலிருந்து துவங்க இருக்கிற இந்த அடுத்த தொடரிலே இருந்து செல்ல இருக்கிற இந்த தலைப்பிற்கான முன்னுரை இன்றைக்கு. குர்ஆனில் அல்லாஹு சொல்லுவான், அல்லாஹுவின் தூதரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இப்போ முன்மாதிரி இருக்கிறது என்றால் அவரை எப்படி மாதிரியாக எடுத்துக்கொள்ள முடியும்? முதல்ல வரலாறு தெரிந்தால் தானே. வரலாறு தெரியாமல் முன்மாதிரியாக எடுக்க முடியாது. குர்ஆனுடைய பெரிதொரு இடம் இப்படி நமக்கு உத்தரவு போடுகிறது. ஒமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததையெல்லாம் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்ததையெல்லாம் தவிர்ந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் கொண்டு வந்ததை ஏற்க வேண்டுமாயின், அவர்கள் தடுத்ததை தவிர்ந்து கொள்ளவேயும் வேண்டுமாயின் முதலில் அவர்களுடைய வரலாறு தெரிய வேண்டும். அன்பானவர்களே, பெருமானாருக்கு நமக்கும் சில கடமைகள் உண்டு. ஒன்று, நபிகளாரை ஈமான் கொள்ள வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் விட நேசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கண்ணியம் தர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சுன்னாக்களை, வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். கடைசியாய் ஐந்தாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பெயர் கூறி ஸலவாத்து சொல்ல வேண்டும் பெயர் கேட்கும் போதெல்லாம். இப்ப இந்த 5 விஷயத்தையும் செய்யணும்னா முதல்ல வரலாறு தெரியணும். தெரிஞ்சாதான் முதல்ல பின்பற்ற முடியும், பிரியம் வைக்க முடியும், முன்மாதிரி ஆக்கி கொள்ள முடியும்.
இந்த 5 விஷயங்களுக்காகத்தான் இந்த வரலாற்றை தெரிவது கட்டாயமாகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். 22,630 நாட்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். 22,330 நாட்களும் ஒரு 6 மணி நேரமும் வாழ்ந்த அந்த பெருவாழ்வு குறித்து அவர்கள் விடைபெறும் போது சொன்ன செய்தி என்ன தெரியுமா? பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரே ஒரு வசனமாக இருந்தாலும் அதை நீங்கள் மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். நபிகளாரை பற்றி தெரிந்ததையெல்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் எல்லாருக்கும் சொல்ல கடமைப்படுகிற போது அந்த வரலாறு ஏன் தெரிய வேண்டும் என்பதற்கு விடை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்று எங்கிருந்து எடுக்கலாம்? ஒன்று, குர்ஆனிலிருந்து எடுக்க வேண்டும். குர்ஆன் நூற்றுக்கணக்கான இடங்களில் ரசூலின் வரலாற்றை பேசுகிறது. அடுத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸுகள் என்கிற நபிமொழிகள், குறிப்பாக சஹீஹான 6 கிரந்தங்கள் என்று சொல்லுகிற சிஹாசித்தாவிலிருந்து எடுக்க வேண்டும். அடுத்து பெருமானாருடைய வரலாற்றை கண்ணால் கண்டு காதால் கேட்டு நேரிலே அனுபவித்து உள்ளூரிலும் வெளியூரிலும் உடனிருந்து ரசூலுல்லாஹுவோடு உடன்பட்ட சஹாபா பெருமக்கள் என்கிற முதல் தலைமுறை தோழர்கள், அவர்களிடமிருந்து பெருமானார் வரலாற்றை கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றை நிறைய நூல்கள் பதிவு செய்திருக்கிறது. இந்த உலகத்தில் ஒப்பற்ற நூலாக முதன் முதலாய் வெளிவந்த ரசூலுல்லாஹுவின் வரலாற்று நூலாக கருதப்படுகிற சீரத்து இப்னு இஸ்ஹாக் ஆரம்ப நூற்றாண்டுகளிலேயே வந்துவிட்டது. சீரத்து இப்னு இஸ்ஹாக் முக்கியமானது. அதை சுருக்கி வந்ததுதான் சீரத்தை இப்னு ஹிஷாம், இப்னு இஸ்ஹாக்கை சுருக்கி வந்தது. இந்த 2 பெரும் வரலாற்று நூல்கள் தான் ரசூலுல்லாஹுவினுடைய வரலாற்றை அங்குலம் அங்குலமாய் இன்ச்சு இன்ச்சாய் அறிவதற்கு உதவும் நூல்கள். இது போகவும் நிறைய புகழ்பெற்ற காதி அயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அஷிஃபா தாரிஃபி ஹுகூகில் முஸ்தபா, அந்த நூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை பேசுகிற நூல். ரசூலுல்லாஹுவின் அங்க அடையாளங்கள் வரை பேசுகிற ஷமாயிலு திர்மிதி, இமாம் அபூ ஈசா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய அந்த நூல் ரசூலுல்லாஹுவினுடைய வரலாற்றை பேசுவதில் முக்கியமான நூல். இந்த நூல்களை தாண்டி தலாயிலு நுபுவா லில் பைஹகி அவர்களுடைய நூல், இதுவெல்லாம் பெருமானாரின் வரலாற்றை இந்த உலகத்திற்கு வடித்து தந்த காவியங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை இரண்டாக பிரிப்பார்கள். அப்துல்லா ஆமினா தம்பதியருக்கு திருமணமான நாளிலே இருந்து நபி பட்டம் வரைக்கும் இது பார்ட் 1. அதாவது ரசூலுல்லாஹுவினுடைய தாய் தந்தைக்கு திருமணமானதிலே இருந்து நபி பட்டம் வரைக்கும் இது முதல் பாகம். இரண்டாவது பாகம் நபி பட்டத்திலே இருந்து வஃபாத்து வரையும். இப்படி பிரித்தவர்களும் உண்டு. அல்லது மக்கா வாழ்க்கை முதல் பாகம், மதினா வாழ்க்கை இரண்டாவது பாகம் என்று சுருக்கமாய் பிரித்து கொண்டவர்களும் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு போல் உலகத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், எந்த வரலாறும் பதிவாகவில்லை ரசூலுல்லாஹுவை போல்.
அவர்களின் நிறம் என்ன, அவர்களின் தேகம் எப்படி இருக்கும், அமைப்பு எப்படி இருக்கும், அவர்கள் உயரம், குள்ளம், அவர்களுடைய நிறம், அவர்களுடைய முக அழகு வடிவம், கண் எப்படி இருக்கும், மூக்கு எப்படி இருக்கும், ரசூலுல்லாவினுடைய பல்வரிசை எப்படி இருக்கும், ரசூலுல்லாஹுவின் ரோமம் எப்படி இருந்தது, ரோமத்தில் எத்தனை வெள்ளையாக இருந்தது, எப்படி நடப்பார்கள், எப்படி அமர்வார்கள், எப்படி பேசுவார்கள், எப்படி சிரிப்பார்கள், பெருமானாருக்கு பிடித்த உணவு என்ன, அந்த உணவை அவர்கள் சாப்பிட்ட முறை என்ன, அவர்களின் தனி மனித வாழ்க்கை என்ன, அவர்களின் குடும்ப வாழ்க்கை என்ன, சமூகத்தோடு இயைந்த அவர்களின் கூட்டு வாழ்க்கை என்ன, ஏன் அவர்கள் தாடிக்கும் தலைக்கும் மருதாணி பூசியது என்ன, அத்தர் பூசியது என்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுக்கு பிடித்தவை என்ன, பிடிக்காதவை என்ன, அவர்கள் சந்தோஷப்படுவது எப்போது, கோபப்படுவது எப்போது. ஒரு மனிதருடைய வரலாறுகள் இவ்வளவு தூரம் அலசப்பட்டிருப்பதாக உலகத்திலே கிடையாது. அதனால் தான் இந்த வரலாற்றை பல்வேறு கோணங்களில் தெரிய வேண்டும். நாம் பெருமானார் வாழ்வில் நடந்த முக்கியமான நாட்களின் வழியாக அந்த வரலாற்றை தெரிய இருக்கிறோம். உங்களுக்கு பெருமானாரிடமிருந்து ஏதாவது ஒரு செய்தி கிடைத்தால், ஒரே ஒரு செய்தி, அந்த செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா, நமக்கும் ரசூலுல்லாஹுவுக்கும் இடையில அந்த செய்திக்கு சனது என்கிற சங்கிலி தொடர் உண்டு. நாயகம் சுரைக்காயை விரும்பி சாப்பிட்டார்கள் என்று நீங்கள் படித்தால், இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுரக்காய் சாப்பிட்ட இந்த விஷயத்திற்கும் ரசூலுல்லாவுக்கும் நமக்கும் இடையிலே எத்தனை பேர் இந்த செய்தியை கொண்டு வந்தார்கள் என்கிற வரலாறு பதிவாகி இருக்கிறது. அதிசயம் என்ன தெரியுமா? உலகத்தில் இந்த தனி மனிதரான காருண்ய நபியின் வாழ்வை பேசுகிற அறிவிப்பாளர்கள் 1,00,000 பேருக்கு மேல், 1,00,000 பேருக்கு மேல். இன்னைக்கு நீங்க உலகத்துல எந்த தலைவர் எடுத்தாலும் அவரை பத்தி வரலாறு பேசுறவங்க, அவரை பத்தி செய்தி சொல்றவங்க 10 பேர் இருப்பாங்க, 20 பேர் இருப்பாங்க. 1,00,000 அறிவிப்பாளர்கள், ருவாத்துகள் என்று சொல்வார்கள். அந்த 1,00,000 பேரின் வரலாறு பதிவாகி இருக்கிறது. உலகத்தின் பேரதிசயம் என்ன தெரியுமா? பெருமானாரின் வரலாற்றின் அதிசயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயால் மொழிந்த, செயலால் செய்த, அவர்கள் அமைதியாய் அங்கீகரித்த இந்த செயல்களை எல்லாம் தொகுத்திருக்கிற சஹீஹுல் புகாரி. உலகத்தில் ஒரு நூலுக்கு ஒரு விரிவுரை இருக்கும், 2 விரிவுரை இருக்கும். சமயங்களில் நம்முடைய பாட புத்தகங்களுக்கு கோனார்களும் கைடுகளும் 10 20 இருக்கும், அதற்கு மேல் காண வாய்ப்பில்லை. சஹீஹுல் புகாரி என்கிற நபிமொழி கிரந்தத்திற்கு மாத்திரம் 500க்கும் மேற்பட்ட விரிவுரைகள், எல்லாமே ஒரு பாகத்தில் அல்ல, பல பாகங்களில். உலகத்தில் எந்த ஒரு தனி மனிதருடைய சொல்லுக்கும் விரிவுரை 500 வரலாற்றாசிரியர்களால், 500 ஹதீஸ் கலை வல்லுநர்களால் விரிவுரைகள் எழுதப்பட்ட ஒரே ஒரு உலகத்தின் வரலாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு மட்டும்தான்.
சஹாபாக்கள் காலத்திலிருந்து இந்த உம்மத்திற்கு ஒரு பழக்கம் உண்டு. என்னன்னா, எப்படியாவது பெருமானாரின் வரலாற்றை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். சஹாபாக்களின் காலத்திலே வாழ்ந்த எல்லா வீடுகளின் குழந்தைகளுக்கும் ரசூலுல்லாஹுவினுடைய வரலாறு தெரியும். ஏன்னா உலகத்தில் இந்த வரலாறு போல் எந்த வரலாறும் இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய ஒட்டகத்திற்கு வரலாறு பதிவாக இருக்கிறது. அவர்கள் சில நேரங்களில் அமர்ந்து பயணித்த கழுதை அல்லது கோவேரி கழுதை, அதனுடைய வரலாறெல்லாம் பதிவாக இருக்கிறது. சுபுலுல் ஹுதா வர் ரஷாத் ஃபி சீரத்தி கைரில் இபாத் என்ற ஒரு நூல், இங்கே எனக்கு பின்னாலே இருக்கிற நூல். இந்த சுபுலுல் ஹுதா வர் ரஷாதினுடைய ஆசிரியர் எந்த அளவுக்கு வரலாற்றை எழுதுகிறார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மடியிலே பரக்கத்திற்காக பிறந்த குழந்தையை கொண்டு வந்து மடியிலே வைத்து துவா வாங்கி கொண்டு செல்வார்கள். அவ்வாறு மடியிலே வைத்த குழந்தைகள் சுமார் 51 குழந்தைகள். அவ்வளவு பேருடைய வரலாற்றையும் அவர் எழுதி வைத்திருக்கிறார், எந்தெந்த குழந்தைகள் எல்லாம் இருந்தது என்பது. அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றில் நாயக வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்று பிறந்த நாளிலே இருந்து இறந்த நாள் வரைக்கும் முக்கிய நாட்களை பார்க்க இருக்கிறோம். இது ஏதோ நாட்களின் கதை என்று நினைக்க வேண்டாம். உலகத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தன்னிகரற்ற ஒரு தலைவரின் வாழ்க்கையிலே தரமான சம்பவங்களாய் நடைபெற்ற நிகழ்வுகளின் தொகுப்பு தான் இந்த நாட்கள். நீங்கள் ஒவ்வொரு நாட்களை வாசிக்கிற போது பெருமானாரோடு வாழ்வது போல், பெருமானாரோடு இருப்பது போல் ஒரு காட்சியை வரலாற்றின் வழியாக நாம் பெறுவோம். துவா செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருமைநாயகத்தின் வரலாற்றை பேசவும் கேட்கவும் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் வாழும் காலமெல்லாம் அதன்படி செயல்படவும் அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.